பிரதமர் அவர்கள் அவருடைய சொந்த விருப்பத்தில் அண்ட் சொந்தமாக வந்து அவர் வந்து விவேகானந்தர் இல்லத்துக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துல தியானம் பண்ணுவதும் அவருடைய சொந்த விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரச்சாரம் தான் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, இல்லை சுற்றி பார்க்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. நாலாம் தேதி ரிசல்ட் வந்த உடனே இந்த கூட்டணி எல்லாம் செதறிடும். இது ஒரு நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இந்த ஒரு கூட்டணி, புள்ளி கூட்டணின்றதை விட நெல்லிக்காய் மூட்டை கூட்டணின்னு சொல்லலாம். இந்துத்துவான்ற வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்கும் வந்து ஒரே பயமாயிடுது. இஸ்லாமிஸ்ட் அப்படின்னு சொன்னா கூட அவங்க பயப்படுறது இல்லை. மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து இவர்கள் எந்தவித போராட்டமும் செய்யாமல் மக்களுக்காக இவர்கள் குரல் கொடுக்காட்டி அவர்கள் வந்து மக்களின் மனதிலிருந்து வெளியே போக வேண்டியதுதான். எல்லா நடிகர்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் இவ்வளோ பணத்தை வச்சுட்டு அவர்களுக்கு தேவையான பணம், புகழ் எல்லாமே கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன வேணும்? பதவி. அந்த பதவி எங்க? அரசியல்ல. தமிழர் பண்டிகையில மாட்டை வந்து நம்ம சாமியா கும்பிட்டுட்டு எப்படிங்க போய் மாடை வெட்டுவாங்க? அது அவருக்கு புரியுதா புரியலான்னு தெரியல. அவர் தமிழரான்றதே எனக்கு டவுட்டு தான். ஏன்னா நிறைய பேர் வேற வேற மாதிரி சொல்றாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு தேர்தல் கடைசி கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது. எப்படி வரும் ரிசல்ட்னு பார்க்குறீங்க?
ரிசல்ட் எப்படி வரும்னு எல்லாருக்குமே தெரிந்தது தான். பாஜக தான் மீண்டும் ஆட்சியில் அமரப்போகுது. இதில் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது எண்ணிக்கை தான். நானூறுக்கு மேலே வரணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது வராது அப்படிங்கிறது மற்றவங்க சொல்கிறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் அவங்க ஆட்சியில் அமரப்போவது உறுதி, அது மாற்று கருத்தே இல்லை.
பிரதமர் modi அவர்கள் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டைமில் விவேகானந்தர் பாறையில் வந்து தியானம் மேற்கொண்டு இருக்காரு இரண்டு நாட்களாக. தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்தில் அவர் வந்து இப்படி தியானம் மேற்கொள்றது வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு வந்து மீறினதுன்னு எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அதையும் மீறி வந்து தியானம் இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
கன்னியாகுமரியோட கலெக்டர் வந்து நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. பிரதமர் அவர்கள் அவருடைய சொந்த விருப்பத்தில் அண்ட் சொந்தமாக வந்து அவர் வந்து அந்த பாறைக்கு வந்து விவேகானந்தர் இல்லத்துக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துல தியானம் பண்ணுவதும் அவருடைய சொந்த விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் தலை அரசுக்கு தலையிட முடியாது, அதாவது தமிழக அரசு தலையிட முடியாதுன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால் இதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இதையும் ஒரு அரசியலாக்குவது மாதிரி தான் தெரிகிறது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அவர் எல்லா தடவையும் தேர்தல் முடிந்தது பிறகு எங்காவது ஒரு இடத்தில் சென்று அவர் இந்த மாதிரி தியானம் மேற்கொள்வது ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த தடவை அவர் கன்னியாகுமரி வந்திருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் இங்கே வந்து தியானம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் வந்திருக்கிறார்னு வச்சுக்கோ. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து மேல்மட்ட தலைவர்கள் யாரும் இதை பற்றி பேசவே இல்லை.
திரு ஸ்டாலின் அவர்களோ இல்லை உதயநிதி அவர்களோ இல்லை மற்ற எது கட்சி தலைவர்களோ அவங்க யாருமே இதை பற்றி எந்த விதமான விமர்சனமும் அவங்க முன்ன வைக்கலை. விமர்சனம் வைப்பதெல்லாம் இந்த annamalai அவர்கள் சொன்ன இந்த இரண்டாவது மூன்றாவது லேயராக இருக்கிறவங்க தான், அவங்க தான் விமர்சனம் வைக்கிறாங்க. ரொம்ப மோசமாக விமர்சனம் செய்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவரை பற்றிய கார்ட்டூன்கள் எல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. சில பேர் வந்து அவர் அப்படியே இறந்துடணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு மோசமான விமர்சனத்தை இந்த ரெண்டா லேயர்களை சேர்ந்த திராவிட கட்சியினரும் சரி காங்கிரஸ் கட்சியினரும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி பார்க்குறோன்னா, இது அவர் ஒரு இந்து, முதலில் அவர் என்னதான் நீங்கள் பிரதமர் என்ன, அவர் ஒரு ஹிந்து, அவருடைய நம்பிக்கை சார்ந்த சில விஷயங்களை அவர் செய்கிறார். இதில் இவங்க என்ன தவறு க பார்க்குறாங்க? ஒரு பிரதமராக அங்கே வரும்போது அவருக்கான அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், அதெல்லாம் செய்ய செய்யறது வழக்கம் தானே. ஏற்கனவே நம்ம இதை வந்து இது கூட ஒப்பிடுவோம். ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரத்திற்காக வரும்போது அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடு எவ்வளவோ கடுமையாக செய்து இருந்தும் அவரை நாம் இழக்க நேரிட்டது. இப்போ இந்த தமிழ்நாட்டிற்கு நம்மளுடைய பிரதமர் வந்திருக்கும் போது அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாது என்பதற்காக அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவருக்கானது இசட் கேட்டகரியில் இருக்கிறார். அந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது மாநில அரசின் கடமையும் கூட. அதை கூட இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். அது எப்படி அவர் பாதுகாப்பு இல்லாமல் அங்கே வந்து இருக்க முடியும்? பாதுகாப்புன்னு வரும்போதே உங்களுக்கு வந்து கேமராலேருந்து எல்லாமே அங்கே வந்து தானே சேரும். அப்படி இருக்கும்போது அவர் கேமரா வச்சிருக்கிறாரு, பாதுகாப்பு உள்ள இசட் கேட்டகரியில் வர்றாரு, மக்களுக்கு தொல்லையாக இருக்குன்னு இவங்க பாட்டுக்கு அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. அதுவும் இந்த மோசமான விமர்சனம் என்பது இந்த திராவிட கலாச்சாரத்தை சேர்ந்தது. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே முதல்வராக இருக்கட்டும், முதல்வரின் மகன் எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கங்கே போயிட்டாங்க. சிங்கப்பூர் போனாங்க, கொடைக்கானல் போனாங்க. வேணும்னா இப்போ கொடைக்கானல் வந்து நம்ம முதல்வர் அவர்கள் போனப்போ கேமரா எடுக்காமல் போயிருந்தாரா? அவர் கொடைக்கானல்ல இருந்ததெல்லாம் சில விஷயங்கள்லாம் கேம் வந்தது. அதற்கப்புறம் வந்து சிங்கப்பூர் போ இவர் அவருடைய மகன் உதயநிதி அவர்கள் போயிருந்ததை கேமரா இங்கேருந்து வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை காமிக்கலே ஒழிய, இவர் செய்வது நம்மளுடைய கலாச்சாரத்தையே ஒட்டிய ஒரு விஷயம். இதையும் நான் இந்து மத எதிர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இவர் தியானம் செஞ்சால் என்ன செஞ்சுட்டு போறாரு? இவர்கள் அதை கொச்சைப்படுத்தும் விதமாக அசிங்கப்படுத்துகிற விதமாகவும் பேசுவது என்பது இந்துக்களையும் சனாதன தர்மத்தையும் கேவலப்படுத்தும் ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இது அவர் தனிப்பட்ட ஒருத்தர் அவருடைய விருப்பத்தின் பேர் பண்றா பண்றாரு அப்படின்னு சொன்னாலும், ஒரு நாட்டினுடைய பிரதமர் அப்படின் போது அவரும் இந்த நாட்டினுடைய பொதுவான பொதுவான ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு இல்லையா? ஸோ அப்படி நம்ம அவர் தியானம் பண்றாரு அப்படின்னா அது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தானே அவரும் நடக்கணும்.
இல்லை, தேர்தல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் தேர்தல் அவருடைய இது வரைக்கும் அது போக வந்து பிரச்சாரம் தான் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
இன்னைக்கு தானே மேம்
கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, இல்லை சுற்றி பார்க்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை, இல்லை அதை வைத்து வந்து இவர் ஒரு ஓட்டு கேட்டு போகக்கூடாது என்பது தான் விதிமுறை. அப்படி எதுவுமே செய்யல. அவர் மூணு நாள் பேசாம தானே இருக்கிறாரு. தியானம் என்பதே பேசாமல் இருப்பது தானே. அவர் வாயை திறந்து எதுவுமே பேசலையே. அப்படி இருக்கும்போது எப்படி இது தேர்தல் விதிமுறையை மீறுவதாக இருக்கும்? அந்த மாதிரி எதுவும் இல்லை இதில்.
இண்டி கூட்டணியோட மீட்டிங் இன்னைக்கு வந்து டெல்லியில் நடந்துட்டு இருக்கு.
ஸோ முதல்வர் அவர்கள் செல்வதாக இருந்தது, திரு மம்தா பானர்ஜி அவர்கள் செல்வதாக இருந்தது, இப்போ யாருமே போகாமல் இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ என்ன காரணமாக இருக்கும்னு பார்க்குறீங்க இவங்களுடைய பயணம் ரத்தாகிறதுக்கு?
இதில் முதல்ல என்ன இருந்ததுன்னா, இந்த இந்த கூட்டணியோட மீட்டிங் வந்து ரெடி ஆகணுன்னே அந்த தகவல் வருது. தகவல் வந்தப்போ நம்மளுடைய முதல்வர் ஒரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இது ரெண்டாம் தேதி தான் அந்த மீட்டிங் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காரு. ஆனால் அவங்க ரெண்டாம் தேதி கேட்டதுக்கு காங்கிரஸ் ஒத்துக்கலை. நாங்கள் ஏற்கனவே இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு வேறு வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மேலும் கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆகிற உள்ளே போகணும் அன்னைக்கு, அவரோட ஒன்றாம் தேதியோட முடியுது, அதோட அவர் உள்ளே போயிடுவார். அதனால் உடனே அவசர அவசரமாக இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனால் ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து நான் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு அவங்க எப்பயோ விலகிட்டாங்க அந்த கூட்டணியை விட்டு. கண்டிப்பாக அவர் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே வெஸ்ட் பெங்கால்லேயும் அவங்க நிலைமை ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அப்போ அது தவிர நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த தலைவர்கள் இதில் இருக்கிறாங்கன்னா உப்புக்கு சப்பானியாக கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்போ பாலு அவர்களை தான் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, டிஆர் பாலு தான் போயிருக்கிறாரு.
ஆமாம், டிஆர் பாலு தான் போயிருக்காரு.
இவர் காணொலி மூலமாக நம் முதல்வர் வந்து அதில் கலந்துக்கிறதாக சொல்கிறாங்க. இப்பயே வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. நீங்கள் அவங்களுடைய வந்து ஒற்றை நோக்கம் என்ன, modi யை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருந்தது. இப்போ அவங்கவுங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே அவங்களால சமாளிக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டு இருக்கு.
மேம், நீங்கள் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஆயிரம் கிலோ லட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க செய்வாங்கங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து என்னன்னா இது ஒரு மாதிரியான சைக்காலஜிக்கல் வித்தைன்னு கூட சொல்லலாம். மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க, நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணுவது இதெல்லாம், இந்த மாதிரி செயல்கள் செய்வது. அப்போ நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொன்னால் ஓ ஜெயிப்பாங்களோ அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அது மாதிரி நாலாம் தேதி ரிசல்ட் வந்த உடனே இந்த கூட்டணி எல்லாம் செதறிடும். இது ஒரு நெல்லிக்காய் மூட்டணி மா மூட்டை மாதிரி இந்த ஒரு கூட்டணி, புள்ளி கூட்டணின்றதை விட நெல்லிக்காய் மூட்டை கூட்டணின்னு சொல்லலாம். அப்படியே செதறி போயிடும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிர முதல்ல எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த உடனே நம்ம ராகுல் அவர்கள் பறந்துருவாங்க. அவர் பேங்காக் போகிறாரா, இத்தாலி போகிறாரா, எங்கே போகிறாருன்னே தெரியாது. அதற்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டார். இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க பிரச்சனை என்ன இருக்கோ அதை போய் பார்க்க வேண்டியது தான். அதனால் இந்த கூட்டணியை நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறதே தவறு என்று தான் நினைக்கிறேன்.
ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவா தலைவர்னு வந்து annamalai அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் உட்பட பல்வேறு அதிமுக தலைவர்கள் வந்து அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இவங்க பொதுவான தலைவர் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, எல்லா தலைவர்களும் மக்களுக்கு பொதுவானவர்கள் தான். ஜெயலலிதா மட்டும் கிடையாது, எல்லாருமே இங்கே வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், எந்த மத இல்லை ஜாதியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த இனத்தை சேர்ந்தாலும் எல்லாருக்கும் ஒரு முதல்வர் பொதுவானது தான். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை என்பது என்ன அப்படின்னு பார்க்கணும் நம்ம. இப்போ திரு கருணாநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னை நாத்திகராகத்தான் அவர் காட்டிக்கொண்டார். அவர் ஆஸ்திகராக வீட்டுக்குள்ளே இருந்தாரா என்னன்றதெல்லாம் அதற்கப்புறம் வருகிற விஷயம். ஆனால் நாத்திகராகத்தான் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராகத்தான் காட்டிக்கொண்டார். ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அப்படி அவர் காட்டிக்கொள்ளவே இல்லை. அவர் தன்னை ஒரு இந்துவாகத்தான் காட்டிக்கொண்டார். அவர் ஏன் நம்ம ஹிந்துத்வா அப்படின்னு, இந்த ஹிந்துத்வான்ற வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்கும் வந்து ஒரே பயமாயிடுது. இஸ்லாமிஸ்ட் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க பயப்படுறதில்ல. இப்போ நம்ம உவைசி என்ன சொல்லுவோம், அவர் ஒரு இஸ்லாமிய தலைவர் தானே. அவர் என்னதான் நீங்கள் பொலிட்டீஷியனாக சொன்னாலும் ஒரு இஸ்லாமிய தலைவர் தான். அதெல்லாம் சொன்னாலும் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது இங்கே. ஆனால் இவங்க வந்து இந்துத்துவான்னு சொன்னோடனே இவங்களுக்கு பிரச்சனையாயிடுது. இந்துத்துவான்றது வந்து ஒரு ஒரு கா ஒரு சேர்க்கப்பட்ட வார்த்தையாக கூட சொல்லலாம். ஹிந்துனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிந்துனஸை வந்து பொலிட்டிக்கல் ஏரியாவில் கொண்டு வரது தான். நான் பொலிட்டிக்கலாக நான் இருந்தாலும் நான் இந்த மதத்தை சார்ந்தவள், நான் இந்த மதத்தில் பற்றானல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவவாதி தான். ஏன்னா முதல்ல அவங்களுடைய அவர்கள் என்றைக்குமே தன்னுடைய மதப்பற்றை வந்து வெளிக்காட்ட தவறியதே கிடையாது. அது எப்பயுமே எல்லா கோயில்கள் புனரமைப்பிலும் அவங்களோட வந்து பங்கு நிறையவே இருந்தது. அதற்கப்புறம் இந்த அன்னதானம், அன்னதானத்தை வந்து எல்லா கோயில்களிலும் கொண்டு வந்தார். அப்புறம் இந்த யானைகளை நிறைய கோயில்களில் கொண்டு வந்தாங்க, யானைகள் தானமாக கொடுத்திருக்கிறார். அதற்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனாங்கன்னா முதல் தடவையாக அவர் வந்து ஒரு மதமாற்று தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தார் அவர் இருந்தப்ப. அந்த டைமில் வந்து போப் அவர்கள் வந்து இது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்புனாங்க, நீங்கள் இப்படி மதமாற்ற தடுப்பு சட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ இவர் இவங்க அனுப்பின பதில் நம்ம வந்து கண்டிப்பாக அது பொது வழியிலும் இருக்குது, கெசட்டில் இருக்குது, நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு நாட்டிற்கு தலைவராக இருக்கீங்க, நான் வந்து ஒரு மாநிலத்துக்கு தலைவராக இருக்கேன், எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிட வேணாம், நான் உங்கள் விஷயத்தில் தலையிடலை அப்படின்னு அவங்க எழுதியிருந்தாங்க. அப்படி என்றால் அவர்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. அதற்போக கரசேவை நடந்தப்ப இவங்க சப்போர்ட் பண்ணாங்க. கரசேவைக்காக இவங்க செங்கல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க இங்கேருந்து. ராமர் கோயில் வர வேண்டும் என்பதில் அவர்கள் வந்து ரொம்ப உறுதியாகவே இருந்தாங்க. இதெல்லாம் சொல்றதுனால அவர் முஸ்லீம்க்கு எதிராக இருந்தாங்க, கிறிஸ்துவர் அப்படியும் இல்லை, எல்லாரையும் அரவணைத்து சென்றார்கள். ஆனால் தன் மதத்தை அவர்கள் விட்டு கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி பிற மதத்தில் இருந்த பிரச்சனைகளையும் அவர் எடுத்து கூறி கொண்டு தான் இருந்தார். நிறைய பேட்டிகள்ல அவர் சொல்லியிருந்தார். அந்த அதில் தயவு தாட்சணியமே பார்க்கல. இப்போ அவங்க வந்து ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்கிறாங்க, திமுக வந்து சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவதற்காக எல்லாத்துக்கும் ஒத்து போகிறாங்க, பெரும்பான்மையினருக்கு வந்து நிறைய வகையில் வந்து அவங்க வந்து நல்லதே செய்ய மாட்டேங்கிறாங்கன்றது, எதிராக இருக்கிறாங்கன்றது அவங்க பேட்டியிலே சொல்லியிருக்காங்க. ஸோ அதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் இந்துத்துவவாதி தானே. அது அந்த வார்த்தையை நம்ம அங்கே உபயோகப்படுத்துறதே தவிர கண்டிப்பாக ஒரு இந்துத்துவா என்பவாதி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. annamalai அவர்கள் சொல்றது சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். இவங்களுக்கு எதுக்கு இந்துத்துவான்னு சொன்னால் இவங்க ஏன் இப்படி பதறாங்கன்னு தான் தெரியலை.
அதான் ஒருவேளை சிறுபான்மையினர் வாக்கு வந்து தங்களுக்கு வராமல் போயிருமோ அப்படின்றதுக்காக அதிமுக இந்த அளவுக்கு ஒரு கண்டன குரல் எழுப்புதுன்னு பார்க்கலாம்.
இந்துத்துவான்னு சொன்னாலே அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து சிறுபான்மையினர் இல்லை, அதிமுக அப்படிதான் இருக்கிறாங்க, ரெண்டு திராவிட கட்சிகளும்.
இல்லை அந்த ஒரு மைண்ட் செட்டில் ஏன் அதிமுக இருக்காங்களா அப்படின்னு கேட்குறேன்.
அப்படின்னா இவங்க வந்து கேவலப்படுத்துறது வந்து சிறுபான்மையினரை தான். நான் ஹிந்துன்னு சொன்னா எனக்கு நீ ஓட்டு போட மாட்டேன்னா யாரை கேவலப்படுத்துறாங்க? ஒரு கிறிஸ்துவர் தன்னை கிறிஸ்துவராக அடையாளப்படுத்துகிறார், இஸ்லாமியர் இஸ்லாமியராக அடையாள, ஒரு ஹிந்து இந்துவாக அடையாளப்படுத்துவதில் என்ன தவறு இருக்கு? இவங்க அவங்க இவங்க சொல்ற கருத்துல ஒரு கிறிஸ்துவர் கிறிஸ்துவர்களை அவர் வெறுத்தார், முஸ்லீமை வெறுத்தார், அவர்களுக்காக வந்து பாரபட்சம் காமிச்சார் அப்படின்னு சொன்னா இந்த கருத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் சொல்லலை. அவர் ஹிந்துத்துவவாதின்னா தன் மதத்தின் மேல் அவர் பற்றாளராக இருப்பதில் என்ன தவறு இருக்கு? அப்படி சொன்னாலே வந்து சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா, அவர் ஜெயக்குமாரா இருக்கட்டும் இல்லை அதிமுகவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் அப்படி சொன்னாங்கன்னா இவங்க சிறுபான்மையினரை தான் கேவலப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர இந்துக்களை அல்ல.
அணைய போகிற விளக்கு தான் வந்து அதிமுக, அதனால பிரகாசமாக எரியும், ஸோ பேசுகிறவங்கலாம் பேச பேசட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து அதிமுகவே டார்கெட் பண்ண என்ன காரணம்?
அவர் சொல்வதில் நிறைய உண்மை இருக்கு. ஏன்னா நான் இதுல நமக்கே தெரியும், எதிர்கட்சியாக இருந்த அதிமுக சரியான எதிர்கட்சியாக செயல்படவில்லை. அண்ணாமலையின் வளர்ச்சியே வந்து இவங்க சரியா செயல்படலைன்றதுல தான் இருந்தது. ஏன்னா அவர்கள் எதையெல்லாம் எடுக்க தவறினார்களோ, மக்கள் பிரச்சனைகளை பேச தவறினார்களோ, அதையெல்லாம் annamalai அவர்கள் செய்தார்கள். அதில் தான் அவர் வளர்ந்தார். அப்படி அதுதான் உண்மை. இது அதிமுகவே வாண்டடா விட்டு கொடுத்த விஷயம்தான் இது. இப்போ அவர் அணைய போற விளக்குன்னு அவர் ஏன் சொல்றாருன்னா, இவங்க யாரு எதிர்க்கணும்? இப்ப திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவு கடுமையாக அதிமுகவை எதிர்த்தார்கள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு விஷயங்களை இவங்களை எதிர்த்தாங்க. அதையே இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்தார்களா என்று பார்த்தால் இல்லை, இவங்க அந்த அளவுக்கு எதிர்கட்சியாக செயல்படவில்லை. அதனாலதான் இன்னைக்கு பாஜக வந்து எதிர்கட்சி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதிமுகவை யாரும் கண்டுக்கிறதே கிடையாது இந்த விஷயத்துல. அதிமுக வந்து மக்க இது அரசை எதிர்த்து நடத்திய போராட்டங்களோ எதுவுமே ஒண்ணுமே நம்ம கண்ணுக்கு தெரியல. அங்கங்க ஒன்று நடந்ததே தவிர பெருசா எதுவுமே தெரியல. ஆஹ் குறிப்பாக சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் இந்த ஜெயராமன் பிரச்சனை, இந்த பாலியல் பிரச்சனை ஒன்று நடந்தது இல்லை, பொள்ளாச்சி பொள்ளாச்சி இஷ்யூ, அதில் எவ்வளோ மோசமாக வந்து எவ்வளவு அதிகமாக டி திமுக காரர்கள் அந்த பிரச்சனையாக்குனாங்க, அதை அதிமுகவின் மேல் எவ்வளோ கொண்டு போய் சேர்த்தாங்கன்னு நமக்கே தெரியும்.
ம் பொள்ளாச்சி
இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கருக்கா வினோத் அந்த பிரச்சனையில, ஆமாம், பாலியல் பிரச்சனை வந்தது இல்லையா, அந்த கருக்கா வினோத்தும் அப்புறம் அந்த ஒரு லேடி ஒருத்தவங்களும் சேர்ந்து பண்ண, ஆமாம், பள்ளி மாணவிகளை, அது இவர்கள் கையில் எடுத்திருக்க வேண்டாமா?
ஆளுநர் மாளிகை மேலே, ஆமாம், பள்ளி மாணவிகளை.
யாரும் எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும், அரசிற்கு எதிராக பேசியிருக்கணும். இவங்க எதுவுமே செய்யலை. நாம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து இவர்கள் எந்தவித போராட்டமும் செய்யாமல் மக்களுக்காக இவர்கள் குரல் கொடுக்காட்டி அவர்கள் வந்து மக்களின் மனதிலிருந்து வெளியே போக வேண்டியதுதான். சிறிது சிறிதாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அவர் அணைய போற விளக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
இப்போ நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் இப்போது பட்டினி தினத்துக்கு வந்து முடியாதவங்களுக்கு பிரியாணி போட்டு உதவுனதாக இருக்கட்டும், அதுக்கடுத்து இப்போ டென்த்தில் மார்க் எடுத்த பசங்களுக்கு வந்து உதவுறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருடைய அரசியல் ட்ராக் எப்படி போயிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க? இதெல்லாம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா?
ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது என்பது வந்து இப்போ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அவர் விஜய் அவர்கள் வந்து இதை இன்றைக்கு எடுத்த முடிவில்லை. நாம் எப்போ பார்க்குறோன்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்டெர்லைட் போராட்டத்திலே நம்ம அவரை பார்த்துட்டோம். இங்கே இருந்து போய் அங்கே போய் அவர் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஆறுதல் சொல்லி ராத்திரியோட ராத்திரியாக வந்தார். லோக்கப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்த டைம்லேயே போனார் அவர். அந்த மாதிரி அவர் அப்பப்போ இந்த மாதிரி ஸ்டண்ட்டெல்லாம் அடிப்பார். திடீர்னு வந்து நீட்டுக்கு எதிராக பேசுவார், ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசுகிற ஒரு நடிகராகத்தான் அவரை என்னால் பார்க்க முடிகிறதே தவிர ஒரு ஒரு சமூகத்திற்காக செயல்படும் சமூக ஆர்வலராகலாம் என்னால் பார்க்க முடியலை.
அது அக்கறையாக கூட இருக்கலாம், ஸ்டண்ட்டுன்னு தான் இருக்கணும்.
ஏன்னா அவர் வீடை நான் பார்த்துருக்கேன். அவர் வீடு வந்து கோட்டை மாதிரி இருக்கும், வாசல்ல கேட்டு போட்டு நீங்கள் உள்ளே போகவே முடியாது.
பெரிய கேட்டு போட்டிருப்பாங்க.
வாசல்ல தான் எல்லா ரசிகர்களும் நின்றுட்டு இருப்பாங்க. அவர் வேலை வெளியில வரும்போது கூட அவர் ஒரு கார்ல வருவார், யாரும் வெளியில கூட பார்க்க முடியாது. சருன்னு போயிடுவார், சருன்னு வருவார்.
தன் வீட்டை வந்து மக்களிடமே வந்து பாதுகாத்துக்கிறார், யாரும் பாத்திரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்படி மக்களிடம் தொடர்பு இல்லாத ஒருத்தர் எப்படி ஒரு சமூக செயலாளராக இருக்க, சமூக ஆர்வலராக இருக்க முடியும்? ஒரு சமூக சேவகராக அப்பப்போ வந்து அவர் நிறைய காசு பணம் வச்சிருக்காரு. அதுவும் போல் அவர் டேக்ஸ் கட்டாத விஷயம்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு கார் வாங்கினதுக்கு கூட அவர் டேக்ஸ் கட்டாமல் போன விஷயங்கள்லாம் தெரியும். அந்த பணத்தை வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த பணத்தை வந்து இந்த மாதிரி எதாவது செய்கிறோம், நானும் இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எல்லா நடிகர்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் இவ்வளோ பணத்தை வச்சுட்டு அவர்களுக்கு தேவையான பணம், புகழ் எல்லாமே கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன வேணும்? பதவி. அந்த பதவி எங்கே? அரசியலில். அப்படி ஒரு அரசியலை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரே தவிர, ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் இங்கே வந்து நிலை பெறணும்னா முதல்ல வந்து ஆளும் கட்சி செய்யும் தவறுகளை சுட்டி காட்டணும். அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும். மக்களுக்காக போராடணும். மக்களுக்காக போய் நிற்கணும். இவர் அந்த மாதிரி என்ன செய்திருக்கிறார் என்று நீங்கள் சொன்னால் எனக்கு சந்தோஷமா இருக்கும். வெறும் வந்து நோட்டு புத்தகம் கொடுக்கறது எல்லா என்ஜிஓவும் செய்கிறாங்க இங்கே. இவரும் சூர்யா, நடிகர் சூர்யா கூட செஞ்சுட்டு இருக்கிறாருன்றாங்க. நீங்கள் எந்த நடிகர் எடுத்தாலும் நோட்டு புத்தகம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்கங்கே ஏதாவது செய்வாங்க. வெயில் வந்தால் மோர் பந்தல் வைப்பாங்க, மழை அடித்தா பிரெட்டு விநியோகம் பண்ணுவாங்க. இது எல்லா நடிகர்களும் பணம் வச்சுருக்கவங்க எல்லாம் சமூக சேவைன்னு சொல்கிற பேரில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்கவில்லை. தீவிரமான அரசியல் என்பது அது அல்ல. மக்கள் போரா மக்களுக்காக போராட வேணும், மக்களுக்காக குரல் எழுப்பணும், மக்களுக்காக தெருவில் வந்து நிற்கணும். நீங்கள் அப்படி இவர் செஞ்சுட்டு இவர் அரசியலை பற்றி பேசணும், நம்ம யோசிக்கலாம் அதை பற்றி.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து மா பசுமாட்டை வந்து நம்ம புனிதமாக பார்க்கணும்னு பேசுகிறப்பெல்லாம் அதை எதிர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, மாட்டுக்கறி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோ சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளங்கள் பதிவிடுறதெல்லாம் பார்த்தோம். இப்போது நாம் தமிழர் கட்சி கூட இந்த மாதிரி சில இஷ்யூ வந்திருக்கு. அதில் குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் வந்து மாட்டுக்கறியை ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவர் ஒரு மேடையில் பேசும்போதே சொல்கிறாரு, உங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றது பிடிக்கலன்னா நீங்கள் தெரியாமல் கூட சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார். இதை மாட்டுக்கறியை வைத்து ஒரு அரசியலாக ஆக்கப்படுதா தமிழகத்தில்? அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க அரசியல் கட்சி தலைவர்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான ஒரு அரசியல் ஜோக்கர்னு தான் நான் சொல்ல முடியும். அவர் தன்னை தமிழராக முன்னே முன்னே வந்து சொல்கிறார், தன்னை தமிழராக முன்னெடுத்துக் கொள்கிறார். ஆனால் தமிழர்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்கங்க. அது எந்த சா ஜாதியை ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா மாட்டை வந்து நம்ம உழவுக்கும் பா பாலுக்கும் பயன்படுத்துகிறோம். அதனால ஒரு உண்மையான தமிழன் மாட்டை தொழுவான். அதனால தான் பொங்கலுக்கு அப்புறம் மாட்டு பொங்கல்னு ஒன்று வருது தமிழர் பண்டிகையாக. பா தமிழர் பண்டிகையில் மாட்டை வந்து நம்ம சாமியாக கும்பிட்டுட்டு எப்படிங்க போய் மாடை வெட்டுவாங்க? அது அவருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. அவர் தமிழரான்றதே எனக்கு டவுட்டு தான். ஏன்னா நிறைய பேர் வேற வேற மாதிரி சொல்கிறாங்க, நமக்கு அதை பற்றி தெரியவில்லை சரியாக. ஆனாலும் சொல்கிறேன், இவர் எப்படி மாட்டுக்கறியை சப்போர்ட் பண்ணுறாரு? தமிழர், இந்துவாக இருக்கும் ஒரு தமிழன் கண்டிப்பாக மாட்டுக்கறியை தொடமாட்டான். அப்படி தொடுறாங்கன்னா இப்போ வந்து கலாச்சார மாற்றத்தினால் இருக்கலாம், இல்லை மற்ற மதங்களின் அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், இல்லை பிற மதங்களுக்கு மாறினால் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இஸ்லாமியராக போயிட்டு வேணாலும் சாப்பிடலாமே தவிர ஒரு தமிழன், இந்துவாக இருக்கும் தமிழன் கண்டிப்பாக மாட்டை மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. இவர் அப்பப்போ என்ன சொல்லிக்கிறாரு, முருகன் வந்து என் முப்பாட்டன்றாரு, அப்புறம் பார்வதி எங்கள் அப்பத்தான்றாரு. எந்த அப்பத்தா மாட்டுக்கறி சமைச்சு கொடுத்தாங்க இவங்களுக்கு எந்த காலத்தில்? அதை இவர் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து அது மாதிரி மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள வந்து வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிடுங்கன்றாரு. அப்போ இவர் என்ன மாதிரி ஒரு ஒரு நட நடத்தையை வந்து இளைஞர்களுக்கு போதிக்கிறார்? உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்காதீங்க, அவங்க முன்னோர்கள் சொல்வதை கேட்காது, பாட்டன் முப்பாட்டன் அப்பத்தா இப்படிலாம் பேசிட்டு அவங்க சொன்னது எதையும் கேட்காம நீங்கள் மறைமுகமாக போய் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதே இவர் தமிழருக்கான எதிரியாகத்தான் நான் பார்க்க முடியுமே தவிர கண்டிப்பாக ஒரு நல்ல தமிழர் பேசுகிற பேச்சாக நான் பார்க்கவில்லை. இன்னொரு விஷயம், மாட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு அரசியலாக தான் அதை ஆக்கிட்டு இருக்கிறாங்க. மாட்டுக்கறி, மாடு என்பதே நமக்கு வந்து ஒரு ஒரு கடவுளாக தெய்வமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் தமிழர்கள் குறிப்பாக கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து அது ஒரு ஓ அது வீட்டின் ஒரு அங்கமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லா எல்லாமே நம்ம வந்து ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்கு கூட வந்து பசுமாட்டை உள்ளே கொண்டு வந்து வெளியே விடுவோம். முன்னாடி பசுமாட்டை பார்த்து விட்டு வெளியே போக வேண்டும் என்பதால் நாம் வந்து நம் கலாச்சாரத்தில் ஊறிப்போன விஷயங்கள். அதற்கு எதிராக யார் செய்தாலும் சரி, இந்த மாட்டுக்கறியை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வெளியில வந்து நின்னாலும் சரி, அவர்களெல்லாம் தமிழர்களுக்கு எதிரியாகத்தான் நாம் பார்க்க முடியும். இந்துக்களின் எதிரின்றதை இன்னொரு பக்கம் விட்டுடுங்க, தமிழர்களின் எதிரி அவர்கள் எல்லாம். அதில் அந்த லிஸ்ட்டில் இவரும் இருக்கார். இவர் அப்பப்போ இப்படியும் பேசுவார், அப்படியும் பேசுவார். ஜல்லிக்கட்டு காளையை சப்போர்ட் பண்றாரு, அப்புறம் அதே காளையை மாட்டை போட்டு அடிச்சு கொள்ளுன்னு சாப்பிடுங்கன்றாரு. இவர் மாதிரி ரெட்டை வேஷம், ரெட்டை நாக்கு, இன்னும் என்னென்னலாம் ரெட்டையா இருக்குதோ அதெல்லாம் சீமானுக்கு பொருந்தும். பாவம் அவர் பின்னால் செல்லும் இளைஞர்கள் தான் இவர் சொல்றது எதை கேட்கறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கிறாங்க.
மீண்டும் திருவள்ளுவருக்கு வந்து அந்த காவி சர்ச்சை. ஆளுநர் வந்து த திருவள்ளுவர் திருநாள் கொண்டாடி அதில் காவி உடை தரித்த புகைப்படத்தை வைத்து சாமி கும்பிட்டுருந்தாரு. இது ஒரு சர்ச்சையாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அபிஷியல் போர்ட்ரேட் இருக்கும்போது ஆளுநர் இப்படி பண்ணது சரின்னு பார்க்குறீங்க?
அஃபிஷியல் போர்ட்ரேட் படி தான் இவங்க எல்லாமே, அஃபிஷியலாக இருக்கிறது படி தான் இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்களா? சரி,
அவங்க பண்ணுறாங்கன்னு இருக்காங்க, நம்மளும் பண்ணக்கூடாது மேம்.
இல்லை, முதல்ல திருவள்ளுவர் வந்து கிறிஸ்துவர் கிடையாது. இதை முதல்ல நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடிக்கோடிட்டு சொல்லுவோம். இஸ்லாமியரும் கிடையாது, அவர் ஒரு தமிழர். தமிழராக இருந்தவர். இந்த புத்த அவர் எழுதிய திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சரி, அவரை சார்ந்த விஷயங்களையும் படிக்கும்போது அவரை ஒரு சனாதனவாதியாகத்தான் நம்மளால் அடையாளப்படுத்த முடியும். காவி என்பது அந்த காலத்தில் பல பேர், அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து முனிவர்கள் அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் இதை வந்து இல்லறத்தில் இருந்தாலும் இல்லறத்தை விட்டு வெளியே வருபவர்கள் காவி உடை உடுத்தி காட்டுக்குள்ளே போன போவாங்க. அது ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக பார்த்தாங்க. அந்த மாதிரி அவர் அந்த காலகட்டத்தில் அவரும் எழுதியிருக்கிறார். காவி உடை அணிந்தா என்ன, வெள்ளை உடைக்கு என்ன, உங்க வெள்ளை உடை அடை அடையாளம் தான் என்ன? நீங்கள் வெள்ளை உடை அவர் தரிக்கிறதுனால அவர் என்ன மாதிரி அடையாளப்படுத்த வருவீங்க? நமக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு இருக்கிற வள்ளலாரும் வெள்ளை உடை அணிந்திருந்தார். அதுக்காக அவர் வந்து இந்து இல்லாமலா போயிட்டாரு. இப்போ அவரையுமே வள்ளலாரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து ஆத்திகர் நாத்திகர்கள்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து ஆமாம் நாத்திகராக மாற்றிட்டு இருக்கிறாங்க.
விபூதியை மறைச்சிட்டு
இதை இப்படியே நம்ம விட்டுட்டு போனோம்னா எல்லாருக்கும் வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுருவாங்க. வெள்ளை ட்ரெஸ் என்பது நமக்கு வந்து அடையாளமாக நாம் கொண்டு வரல. அதை இவங்க வந்து சனாதனமாக கொண்டு வந்தால் சரி. ஆனால் இங்கே என்ன வேலை நடக்குதுன்னா அவரையும் ஒரு கிறிஸ்துவராக சித்தரிப்பதற்கான முயற்சி போய் போய்கொண்டிருக்கிறது. அப்படி அவரை கிறிஸ்துவராக இவர்கள் அடையாளப்படுத்தும் போது அவரை இந்துவாக நாம் அடையாளப்படுத்துவதில் என்ன தவறு? இவங்களே என்ன பண்ணுறாங்க, காவினா இந்து அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அதில் காவியும் போடுவாங்க, வெள்ளை உடையும் போடுவாங்க. ஆனால் இவர்கள் செய்யும் இந்த தகுதித்த வேலையை வந்து நம்ம நிப்பாட்டணும்னா கண்டிப்பாக அவர் சனாதனவாதி என்பதை நாம் உறுதிப்படுத்தி ஆக வேண்டும். அதற்கு ஒரே வழி அவர் வந்து காவி உடையில் காண்பிப்பதான். ஏன்னா இப்போ வந்து அவரோட உண்மையான உருவத்தை யாரும் பார்த்ததில்லை. இந்த வெள்ளை உடையுமே இவங்க வரைஞ்சது தான். இவங்களா வரைஞ்சி வச்சுக்கிட்ட இதை வந்து நம்ம ஏற்றுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவருடைய உண்மையான புகைப்படத்தை காமிச்சு இதுன்னு சொல்லுங்க, நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இவர்கள் வரைந்த ஒரு புகைப்படத்தை நம்ம ஏற்றுக்கொ நான் இன்னைக்கு வெள்ளை உடை போடுவாங்க, நாளைக்கு ஒரு கருப்பு உடையை போட்டு கூட அவர் வந்து திராவிட கட்சியை சேர்ந்தவர், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வருஷம் மாறிடுச்சு. அது மட்டும் கொஞ்சம் இவங்க வருஷத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்க, கருப்பு சட்டையை போட்டு அவர் வந்து பெரியார்வாதின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கவர்னரை பொறுத்த வரைக்கும் அவர் இவரை ஒரு சனாதனவாதியாக அடையாளப்படுத்துகிறார். அவர் சனாதனியாக அடையாளப்படுத்தும் போது காவி உடையில் தான் அடையாளப்படுத்த முடியும். வேற எந்த கலர் ட்ரெஸ்ஸும் போட்டு அடையாளப்படுத்த முடியாது. அதை தான் அவர் செய்திருக்கிறார். கண்டிப்பாக இது வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட கழகத்திற்கு ஒரு ஒரு எரிச்சலாகத்தான் இருக்கும். ஆனால் கவ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்தது நான் சரியாகத்தான் படுகிறது.
ஒரு ஊரில் ஒரு இளைஞர் வந்து கவுன்சிலர்கிட்ட எங்கள் தெரு வந்து சுத்தமாக இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி சண்டை போடுறாரு. அந்த கவுன்சிலருடைய கணவர் வந்து அந்த இளைஞரையும் அடித்து அவருக்கு கழுத்தில் ப்ராப்ளம் ஆயிடுது. இன்றைக்கி வந்து அந்த இளைஞர் மேலேயும் அவங்க அம்மா மேலேயும் வந்து கவுன்சிலர் சொன்னாருன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க வந்து எதிரான போக்கிலேயே செயல்படுறது எந்த ஐ மீன் எந்த ஒரு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியுது, அதே மீறி எந்த தைரியத்தில் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இந்த தடவை இல்லை, இப்போ இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின், இதற்கு முன்னாடி இருந்த திரு கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஆட்சியிலும் கூட அவர்கள் வந்ததற்கு அப்புறம் இந்த அடிதடி அராஜக போக்கு என்பது நிறைய இருக்கும். முக்கால்வாசி பேர் அதில் ரவுடியாக தான் இருக்கிறாங்க. அவர்கள் அதுவும் கல கவுன்சிலர்னால் நீங்கள் சொல்லவே வேண்டாம், எல்லாருமே அந்தந்த குட்டி ரவுடிங்களாக இருப்பாங்க. அந்தந்த ஏரியாவில் சேர்ந்த ஒரு குட்டி ராஜாங்கத்தை நடத்திட்டு இருப்பாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து ஆக்கிடுவாங்க. அப்புறம் பின்னாடி இருந்து அவரோட கணவர் வந்து அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு கவுன்சிலர் இல்லை, நம்ம வரிசையாக பார்த்து கொண்டிருக்கோம். இந்த ரெண்டு வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் இந்த மாதிரி பார்க்குறோம் நம்ம. ஆறு இடங்களில் வந்து அதில் ஒருத்தவங்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். அந்த பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை வந்து இவங்க உட்காரக்கூட வைக்க விடலை. திண்டுக்கல் அருகே உட்கார கீ அதாவது சீட்டு போட்டு உட்காராம கீழே உட்கார வைத்து அவர்கள் அதை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க, எனக்கு கவுன்சிலரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர்கள் மக்களுக்கான அரசும் கிடையாது, இது மக்களுக்கான அரசும் கிடையாது, இவர்கள் மக்களுக்கான அரசியல்வாதிகளும் கிடையாது. இவங்க எல்லாம் குட்டி குட்டி ராஜாங்கம் நடத்துவாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி அடிதடிக்கு போகிறது, அரசு இயந்திரங்களை வைத்து சம்பாதிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடந்துட்டுருக்கு.
இதை கட்டுப்படுத்தும் அளவுக்கு முதல்வரும் இல்லை. ஏன்னா இது அவர் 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 கண்ணுக்கு போகுதான்னு கூட நமக்கு தெரியலை, இல்லை அவர் காதுக்கு எட்டுதான் கூட தெரியல. அங்கே அதற்கப்புறம் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அதற்கு அடுத்து இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்களே இதை எல்லாத்தையும் டீல் பண்ணிக்குவாங்க. இது வந்து பத்திரிகையில் வந்தால் கூட முதல்வர் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவர் எதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாருன்னா, அவர் நடந்து போகும்போது டீ குடிக்கிறது, ரெண்டு பெண்களிடம் பேசுவது, ரெண்டு குழந்தைகளை தூக்குவது, ரெண்டு ஆண்களிடம் கை கொடுக்குறது, அது அது செஞ்ச உடனே அவருக்கு சந்தோஷமாயிட்டார். ஓ, நம்மளை நல்லா பெருசாக பார்க்குறாங்க. இது மாதிரி அவர் ஒரு மயக்கத்திலேயே வந்து எல்லா தலைவர்களும் வச்சுட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. இந்த விஷயமெல்லாம் அவர் காதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு செயலாக பார்க்கணும். ஏன்னா கவுன்சிலர் அவங்களோட இதுதான், அவங்களோட கவுன்சிலரே தான். ஆனால் அதற்குள்ளாகவே இவர்களில் இவ்வளோ எவ்வளோ வேற்றுமை இருக்கிறது. ஜாதி ரீதியாக மத ரீதியாக பல பிரச்சனைகள் உண்டு. வேங்கை வயல் மாதிரி ஏதோ ஒரு மூணு தொட்டி வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம் மலம் கலந்த விஷயங்கள். இன்றைக்கும் யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. வரிசையாக தொட்டியில் மலம் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் குடிநீர் தொட்டியில். யாராவது ஒரு ஆள் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அரெஸ்ட் பண்ணலை. அதற்கப்புறம் எத்தனையோ கவுன்சிலர்கள் வந்து அடிதடி சண்டையில் போயிட்டு இருக்காங்க. எத்தனையோ இடங்களில் ஊழல் நடந்து கொண்டு இருக்குது. இது எதையுமே கண்டுக்காம இது எல்லாத்தையும் கண்ணை பொத்திட்டு இவங்க வந்து நாங்கள் தான் சிறப்பான திராவிட மாடல் அரசு கொடுத்துருக்கோம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்று முதல்வர் பேசுவதை பார்க்கும்போது பார்க்க பாவமாகவும் இருக்குது, அதே சமயம் வேடிக்கையாகவும் இருக்குது.
ஓகே மேம், உங்களோட டைம் என்னோட ஸ்பெண்ட் பண்ணி பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.